அனைவருக்கும் வணக்கம். கொல்லிமலை கன்னிமார் பாறை ரொம்ப அற்புதமான, அதாவது இயற்கையான ஊற்று மூலிகை நீர். பார்த்திங்கன்னா அந்த நீர் அழகாக ரொம்ப சுவையான நீர். இங்கே நிறைய அன்பர்கள்லாம் வந்து குளிக்கிறாங்க. தண்ணிகள்லாம் வேலம்பட்டி.
நீங்கள் எந்த ஊருங்க? வேலை முடிஞ்ச வேலை முடியா? எந்த ஊர்?
இப்போ நான் திருப்பூரில் இருக்கிறோம்.
திருப்பூரில் வேலை இருக்குங்க.
பார்த்திங்கன்னா தண்ணி வந்து ரொம்ப அருமையாக போகுது. நாங்கள் எப்பொழுது வந்தாலும் இந்த கன்னிமார் பாறை வந்து ரொம்ப அற்புதமான அந்த நீர், ஊற்று நீரில் ரொம்ப குளிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு மூலிகை நீரில் குளித்ததற்கு சமம். இங்கே பார்த்தீங்கன்னா கன்னிமார் அங்கே இருக்குது. இது கருப்பராயனுடைய இது இருக்குது. மிக அற்புதமாக அந்த தண்ணி பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். பாருங்கள், தண்ணி அப்படியே ஓடுது. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா உட்காந்து குளிக்கக்கூடிய, ரொம்ப உட்காந்து படுத்து குளிக்கக்கூடிய இது இருக்குது. கொல்லிமலை கன்னிமார் பாறை, அதாவது தவப்பாறை. நம்மளுடைய சித்தர்கள் எல்லாம். இந்த பாறை பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய பரப்பளவில் இருக்கும். எங்கே ஏன் தண்ணிக்குள்ளே விடப்பா, அது எதுவும் பண்ணாதீங்க. பாருங்க, இங்கே வந்து ரொம்ப அருமையான போயிடுச்சா? ஆ சரி,
வரும் குச்சி தட்டினா வெளியே வரும்.
இதே வேண்டாம் வேண்டாம், விடு விடு. அதாவது உள்ளுக்குள்ளே ரொம்ப அருமையாக உள்ளுக்கு படுத்துருக்குது, உள்ளுக்கு படுத்துருக்கு. நல்லா ஊற்று நீர், இயற்கையான ஊற்று நீர், அழகா இந்த இயற்கையான ஒரு சூழல், நல்லா இயற்கையான சூழலில் பார்க்க முடியும். இந்த பிளேஸ் பார்த்திங்கன்னா அந்த கொல்லி மலைக்குள்ளே தான் இருக்குது. ஏன்னா இது கொஞ்சம் ஒரு ஆன்மீக ஸ்தலம் மாதிரி. இங்கே பொங்கல் வைப்பாங்க, இறை வழிபாட்டுக்காக வருவாங்க. அதாவது இதை கைவிரிச்சாம்பாறை, கைவிரிச்சாம்பாறைன்னு சொல்லுவாங்க. இது கன்னிமார் கருப்புராயன், அதாவது கொல்லிமலை கருப்புராயன் சொல்லக்கூடிய அந்த ஸ்தலம். அங்கே பக்தர்கள்லாம் வந்து நிறைய வழிபாடு செய்யக்கூடிய இடம், ரொம்ப முக்கியமான ஒரு இடம். ஏன்னா இங்கே எல்லோரும் வருவாங்க. கன்னிமார் கருப்புராயன் பார்த்திங்கன்னா மணி ரொம்ப இயற்கை சூழலில் ரொம்ப அமைந்திருக்கக்கூடிய இது. நம்ம முக்கியமாக பார்க்கக்கூடியது நம்ம வெள்ளியங்கிரி மலையில் எப்படி ஒரு மேலே உச்சியில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சுயம்பாக நமக்கு அந்த கிடைக்கிறதோ அதுபோல் இங்கேயும் பார்த்தீங்கன்னா இந்த தவப்பாறையில் சுயம்பாக பாருங்கள் ஒன்று கிடக்குது. இது ரொம்ப பெரிய சைஸு. இது ஒரு இயற்கையாக இது சுற்றி வழிபாடு செய்கிறவங்களும் உண்டு. ரொம்ப இயற்கையான சூழலில் இங்கே வந்து இங்கே கூட இங்கே அடியில் வந்து ஒரு சிவன், முருகன், விநாயகர்லாம் வச்சு வழிபாடு செஞ்சிட்டு இருந்தாங்க. மிகப்பெரிய வெள்ளம், ஒரு ஆற்றினுடைய வெள்ளம் பெருக்கு வந்து இந்த இடம் வந்து இதாயிடுச்சு. ஏன்னா இயற்கை சூழலில் வந்து இந்த இடத்துல ஒரு ஒரு திருப்பணி செய்ய ஒரு உத்தரவு மாதிரி ஆறு பார்த்திங்கன்னா 10 அடி தள்ளி அந்த பக்கம் போயிடுச்சு. ஏன்னா அதை வச்சு வழிபாடு செய்ய செய்ய என்னாச்சு, ஆற்றினுடைய போக்கு இந்த போக்காக இருந்தது. அந்த ஆற்றினுடைய போக்கு அதை மாற்றி அந்த தெய்வங்கள்லாம் என்ன பண்ணிடுச்சு, மாற்றி விட்டு இந்த இடம் ஒரு புனிதமான ஒரு மக்களுடைய ஒரு வழிபாட்டு தலமாக மாறுறதற்கான சூழ்நிலை இயற்கையாக உருவாயிடுச்சு. ஆனால் இதை யாருமே முன்னெடுத்து செய்யலை. இயற்கை சக்தி தியான மையம் கொல்லிமலை, இயற்கை சக்தி தியான பாறை அப்படின்னு போட்டிருக்கு. இது பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமாக பாருங்கள், தண்ணி ஓடிட்டுருக்குது. மிக அற்புதமான இயற்கை சூழல். பொதுவாக வெளியூரில் இருக்கிறவங்களுக்கு மேலே தான் தெரியும், ஆகாய கங்கைலாம் தெரியும். ஆனால் இந்த நீர் ஊற்று இருக்கக்கூடிய பகுதியை வந்து பார்க்க முடியாது. இது வந்து ரெண்டு பகுதியாக பிரிஞ்சு ஓடுது. அந்த பக்கம் ஆண்கள்லாம் குளித்தாங்களா, இந்த பக்கம் பாருங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், உரல் மாதிரிலாம் இருக்குது பாருங்கள். உரல் மாதிரி இங்கெல்லாம் வந்து சமையல் செய்கிறதுக்கு, அதாவது சித்தர்களுடைய அந்த இது சமையல் செய்கிறதுக்கு, ஆட்டுறதுக்கு ஆட்டாங்கல் மாதிரிலாம் இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், இங்கே ஒரு நீர் ஊற்று ஓடிட்டுருக்கு பாருங்கள். இந்த நீர் ஊற்று ஓடுது. அந்த பூ பூவாக இருக்கக்கூடிய பகுதி தான் கன்னிமார் பாறை. அது அது அந்த பாறையிலேருந்து அந்த பக்கம் போனோம்னா அங்கே ஒரு கன்னிமார்களுடைய இது. இது பார்த்திங்கன்னா இந்த பக்கம் கருப்பராயன், இந்த பக்கம் கன்னிமார். அதனால் இது கன்னிமார் பாறை அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக இங்கே வந்து வழிபாட்டுக்கு தான் வருவாங்க. மற்ற எந்த ஒரு தவறான விஷயத்துக்கும் இங்கே வரமாட்டாங்க. ஏன்னா ஒரு சக்தி வாய்ந்த இடம், மிக அற்புதமான இடம். இதெல்லாம் மாமரங்கள், நல்லா இயற்கையான சூழலில் நல்லா பெரிய பெரிய மாமரங்கள்லாம் இருக்குது பாருங்கள். இது கீழே நல்லா ஓய்வு எடுத்துட்டு சாப்பிட்டுட்டு ஏதாவது சமையல் செஞ்சு பொங்கல் செஞ்சு சாப்பிட்டுட்டு ஓய்வு எடுக்கக்கூடிய பகுதி இது கைபரிச்சாம் பாறை. இதிலிருந்து மேலே அந்த முகடு, அந்த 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 முகடுக்கு மேலே போனால் தான் நம்ம அரப்பளீஸ்வரர் கோயில், அதாவது நடந்து போகக்கூடிய வழி. அதாவது பௌத்திரம், அம்பாயப்பாளையம், வேலம்பட்டியிலேருந்து அப்படியே வந்தோம்னா இங்கே 1.5 கிலோமீட்டரில் உள்ளுக்கு, அது அப்படி தாண்டி ஒரு 2 கிலோமீட்டர் மேலே போனோம்னா நமக்கு அரப்பளீஸ்வரர் அந்த சிவன் கோயிலினுடைய தலத்துக்கு போகக்கூடிய இடம். அதனால் இது வழியில், அந்த வழியிலேயே இருக்கிறதுனால இது ரொம்ப முக்கியம். ஆனால் ஆரம்ப காலகட்டங்களில் ஆடிப்பெருக்கு அந்த விழாவுக்கும் போதெல்லாம் மக்கள் பெரும்பாலும் இங்கே இருக்கக்கூடியவங்களாம் டயர்லாம் பற்ற வச்சுக்கிட்டு போய் வழி அங்கே மேலே சிவன் கோயிலுக்கு போயிட்டு வருவாங்க ஆடிப்பெருக்கு விழாவுக்கு. ஆடிப்பெருக்கு மிகவும் சிறப்பாக இருக்கும் மேலே கொல்லிமலையில் அந்த கோயிலில். அந்த வகையில் பார்த்திங்கன்னா இந்த வழியாக போவாங்க, நடந்து போகிறவங்களாம் இந்த வழியாக போவாங்க. இங்கே கீழே இந்த சுற்றி இருக்கக்கூடிய கிராமங்களில் இருக்கக்கூடியவங்களாம் மேலே போயிட்டு வருவாங்க. அதே மாதிரி மேலே இருக்கக்கூடியவங்க பழங்கள், அன்னாசி பழம், பலாப்பழம், கொய்யா பழம், அங்கே இருக்கக்கூடிய பழங்கள் எல்லாமே பௌத்திர சந்தைக்கு அந்த வழியாக தான் கொண்டு வருவாங்க. அதே வழியாக மேலேருந்து அப்படியே நடந்து போய் பௌத்திர சந்தைக்கு போயிடுவாங்க. மிக அற்புதமான இந்த மூலிகை நீரில் இன்றைக்கி குளிக்கக்கூடிய பாக்கியம் நமக்கு கிடச்சிருக்கு. அன்பர்களே, இது மிக முக்கியமான இடம். ஏன்னா வர முடியாதவங்க இந்த வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இது ஒரு மிக அற்புதமான ஒரு இடம். ஏன்னா இயற்கையான நம்மளுடைய என்ன சொல்கிறது, ஒரு சிவனே படுத்திருப்பது போல், ஒரு பெருமாளே ஒரு சயன கோலத்தில் இருப்பது போல் இந்த இடம் அமைஞ்சிருக்குது. ரொம்ப சக்தி வாய்ந்த இடமாக கருதப்படக்கூடிய மிக அற்புதமான இடம். அனைத்து கோடான கோடி தெய்வங்களும் உள்ளடக்கிய இந்த இடம் வந்து ரொம்ப புனிதமான இடம். பார்த்திங்கன்னா கீழே எல்லாமே பூரா பசுமையான இயற்கை சூழல்லாம் நல்லா இருக்குது. நம்ம இந்த மாதிரி இடங்களில் ஏதாவது வருடத்தில் ஒரு முறை நம்ம அமைதியாக வந்து ஒரு தியானம், யோகா, இந்த மாதிரி விஷயங்களுக்கு வந்து இந்த தவப்பாறைகளை வந்து பயன்படுத்தலாம். ஆனால் ரொம்ப அமைதியான இடம், யாரும் எந்த தொந்தரவும் இருக்காது. மிக அமைதியான இடம். மக்களுக்கு ஒரு அமைதியான, ஒரு மன அமைதியாக இருக்கக்கூடிய இடம். ரொம்ப முக்கியமான ஒரு இடமாக இது கருதப்படுது. அதனாலேயே இது வந்து தவப்பாறை, தியானப்பாறை, இயற்கை சக்தி தியானப்பாறை, பிரபஞ்ச சக்தி தியானப்பாறை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கன்னிமார் பாறை. அனைவருக்கும் நன்றி, நன்றி.